Welcome to Lavanya's kitchen corner. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே டேஸ்டியான கருவாட்டு குழம்பு எப்படி செய்கிறதுங்கிறது தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இப்போ இந்த கருவாட்டு குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். 50 கிராம் கருவாடு, அரை மூடி அளவு தேங்காய், 10 பல் பூண்டு, 2 மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/2 ஸ்பூன், மல்லித்தூள் 2 ஸ்பூன். இப்போ நம்ம தேங்காயை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தேங்காயை அரைச்சி எடுத்தாச்சு. சட்டி சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கருவாட்டு குழம்புக்கு எப்போவுமே கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றணும். அதனால கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தே ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை, பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வணக்கிடலாம். வெங்காயமும் பூண்டும் நல்லா பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளியை சேர்த்து நல்லா வணக்கிடலாம். இப்போ தக்காளி வணங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து தக்காளியை நல்லா வணக்கி விட்டுடலாம். தக்காளி நல்லா இந்த மாதிரி மசிகிற அளவுக்கு வணக்கிடணும். இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம், மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட் எடுத்து இதில் உள்ள சேர்த்துடலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டுடலாம். குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க கருவாடை போட்டுடலாம். நான் இன்றைக்கி நெத்திலி கருவாடு எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன கருவாடு ரொம்ப விருப்பமோ அந்த கருவாடு கூட நீங்கள் சேர்த்து செஞ்சுக்கலாம் இதே மாதிரி.
கருவாடு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போ பாருங்கள், நம்மளோட கருவாட்டு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே தட்டில் போட்டு குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நம்மளோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் இதே மாதிரி ஒரு ஸ்பெஷல் வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.